EVMகளில் முறைகேடுகள் நடத்தித்தான் மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றிருப்பதாக தற்போது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரவிருக்கிறது. NCP சரத்பவாரினுடைய NCP கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பிரசாந்த் ஜெகதாப் அப்படிங்கிற நபர் சரத்பவாரினுடைய உறுதுணையுடனும் வணக்கம். EVMகளில் முறைகேடுகள் நடத்தித்தான் மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றிருப்பதாக தற்போது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரவிருக்கிறது. NCP சரத்பவாரினுடைய NCP கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பிரசாந்த் ஜெகதாப் அப்படிங்கிற நபர் சரத்பவாரினுடைய உறுதுணையுடனும் அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் அவர்களுக்கு கீழாக இயங்கக்கூடிய வக்கீல்களினுடைய துணையுடனும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கை தொடரவிருக்கிறது. தேர்தல் கமிஷனுக்கு எதிராகவும் அதோடு மட்டுமல்லாது பாஜக கூட்டணி இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் நடந்த முறைகேடுகள் மூலமாக, அதுவும் EVM மோசடி மூலமாக தான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்துவதற்கான விஷயங்களாக தற்போது வழக்கு தொடரவிருக்கிறார்கள். 288 தொகுதிகளுக்கு நடந்த மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலில் 235 இடங்களை கைப்பற்றியது பாஜகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும். வெறும் 49 இடங்களை மட்டும்தான் வெற்றி பெற முடிந்தது காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணிக்கு ஒட்டுமொத்தமாக. இதில் சரத்பவார் கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், இதில் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஒட்டுமொத்தமாக அனைவரும் ஒன்றாக கூடி இந்த வழக்கை தொடரவிருக்கிறது. சரத்பவார் ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் பிரசாந்த் ஜெகதாவுடன் இணைந்து பேசி முடிந்தாகிவிட்டது. அதோடு மட்டுமல்லாது எங்கெல்லாம் எந்தெந்த வேட்பாளர்கள் எல்லாம் குறிப்பாக NCP வேட்பாளர்கள் தோற்றிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த வழக்கு தொடுப்பதற்கான மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்வதற்காக சரத்பவார் தயாராகி கொண்டிருக்கிறார். என்னவாக இருந்தாலும் நடந்து முடிந்த மகாராஷ்டிர தேர்தலில் EVMகளில் பிரச்சனை இருப்பதாகவும் EVM மோசடி நடந்திருப்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது என்றும், பல இடங்களில் வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கிறது, பல இடங்களில் குறைவாக எண்ணப்பட்டிருக்கிறது, போடப்பட்ட வாக்குகளும் எண்ணப்பட்ட வாக்குகளினுடைய மிகப்பெரிய வித்தியாசங்கள் போன்றவை தெள்ள தெளிவாக EVMகளில் மோசடி நடந்திருப்பதை சொல்லுகிறது. VVPATகளை கண்டிப்பாக அனைத்து VVPATகளையும் போடப்பட்ட ஓட்டுகளுக்கு எதிராக எண்ணப்பட வேண்டும் என்பதுதான் ஒரே ஒரு வழியாக பார்க்கப்படுகிறது. அப்படி எண்ணினால் மட்டும்தான் இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, உண்மையிலேயே EVMகளில் மோசடி நடந்திருக்கிறதா அல்லது வாக்குகள் சரியாக விழுந்திருக்கிறதா, யாரை இவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெள்ள தெளிவாக தெரிய வேண்டும் என்றால் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புடன் தான் கண்டிப்பாக அதனை எண்ண முடியும் என்று ஏற்கனவே தேர்தல் கமிஷனும் தெரிவித்தாகிவிட்டது.
அதனால் கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதன் பின்பு விசாரணை நடத்தி கண்டிப்பாக இதே போன்ற பல வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் வழக்குகள் மிகப்பெரிய அளவில் ஆதாரப்பூர்வமாக சக்தி வாய்ந்ததாக இருந்தால் கண்டிப்பாக அந்த வழக்குகள் ஏற்றுக்கொள்ளப்படும். விவிபேட்டுகள் மற்றும் வாக்குகள் எதிராக நேர் நேராக எண்ணப்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் இதில் வெற்றி பெறப்போகிறார்கள். மோசடி நடந்தது உண்மை என்றால் அதனை உச்சநீதிமன்றம் தீர விசாரித்தால் கண்டிப்பாக அனைத்து மோசடிகளும் வெளியே வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.